வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எல்லாருக்குமே முருகனோட பரிபூர்ண அருள் கிடைக்கணும்னு நான் முருகனை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஆடி கிருத்திகை இந்த வருஷம் நமக்கு டபுள் மடங்காக வந்து 2 தடவை வரப்போகுதுங்க. எப்பப்போ அப்படின்னா ஜூலை 20, ஆகஸ்ட்டு 16. ஸோ ஜூலை 20 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேய்பிரையிலே வரும், ஆகஸ்ட் 16ங்கிறது வளர்பிறையில் வரும். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட் அப்படின்னு டிசைட் பண்ணிக்கோங்க. முருகருக்கு 2 நாளுமே விரதம் இருந்தால் மிக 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 சிறப்பானது. ஸோ விரதம் நம்ம எப்படி இருக்கணும்னா, காலையில் எந்திரிச்சு எப்பயும் போல் முருகா அப்படின்னு சொல்லி நாமத்தை சொல்லி நல்லா தலைக்கு குளிச்சுட்டுங்க சட்கோண கோலம் வந்து போடணும். அதில் 6 நெய் விளக்கு ஏற்றி முருகனுக்கு செவ்வரளி மாலையோ இல்லைன்னா மல்லிகை, நல்ல மணமான மல்லிகை, முல்லை, இந்த மாதிரி முருகருக்கு பிடித்த மலர்களை வச்சு அவருக்கு ஒரு திருப்புகழ் படிங்க. அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நெய்வேத்தியமாக ஒரு சர்க்கரை பொங்கலோ இல்லை பழமோ இல்லை பால் நாட்டு சர்க்கரை இது வச்சு உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும், இதுக்கு தான் விரதம் வந்து ஆடி கிருத்திகைக்கு இருக்கணும்னு கிடையாது. முருகர்கிட்ட உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ மனம் உருகி அவனோட கால் அடியில் உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் எடுத்து வச்சிருங்க. கண்டிப்பாக எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுடைய கஷ்டங்களை எல்லாத்தையும் நீக்கி நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ அதை விட பன்மடங்கு கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த நேரத்தில், அதாவது ஆடி கிருத்திகை அப்போ வேல் வழிபாடு அப்படிங்கிறது மிக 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 சிறப்பானது. வேலுக்கு வந்து 5 அபிஷேகங்கள், அதாவது பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், பன்னீர், விபூதி, இளநீர். உங்களால் எது வந்து முடியுமோ அதை நீங்கள் அபிஷேகமாக வேலுக்கு பண்ணி அன்றைக்கி வேல் பூஜை பண்ணுறது மிக மிக சிறப்பானது. இதில் எல்லாமே எங்களால் முடியலைங்க, நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு வந்து அன்றைக்கி வந்து லீவ் கிடையாது, சண்டே வந்து எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் லீவாக இருக்கும், இல்லை வேறு ஏதாவது பிளான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். முருகர் பக்கத்தில் முருகர் கோயிலுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்சால் அபிஷேக பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. அதுவே மிக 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 சிறப்பானது. கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக முருகர் உங்களுடைய வழிபாட்டை ஏற்றுட்டு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே செஞ்சு கொடுப்பாருங்க. அதை விட அதிகமாக சிறப்பாக செஞ்சு கொடுப்பாரு. வருடத்திற்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர், பழனி, அறுபடை வீடுகள், அப்படி இல்லையா உங்களுடைய பக்கத்தில் ஏதாவது ஊரில் வந்து சிறப்பு வாய்ந்த முருகர் கோயில் இருக்கும். இப்போ கோயம்புத்தூர்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து இங்கே மருதமலை முருகர் வந்து 7ஆம் படையாக கருதுறது. ஸோ அது வந்து எங்களுக்கு மிக மிக சிறப்பானது. இப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு நம்ம வருடத்திற்கு ஒரு முறையாவது போயிட்டு வரணும். குலதெய்வம் இல்லாதவர்களுக்கு முருகன் தான் குலதெய்வமே. அதனால் உங்களால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி முருகரை சந்தோஷப்படுத்துங்க. இன்றைக்கி முருகரோட பக்தர்கள் வந்து அதிகமாயிட்டாங்க. அதிகமாயிட்டாங்கன்னா பேருக்கு வந்து நிற்கலை, அவரால் ஆட்கொள்ளப்பட்டு அவரால் அனுபவம், அதாவது என்னென்ன தேவையோ அதையெல்லாம் கடந்து அவங்களோட சிக்கல்கள்லாம் கடந்து அந்த சிக்கல் சிங்கார வேலன் தாம் பக்கம் மக்களை எல்லாம் ஈர்த்துட்டாருன்னு தான் சொல்லணும். ரொம்ப